உலகம் முழுவதும் உள்ள MGR பக்தர்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். 1972ஆம் ஆண்டு மறைந்த மாண்புமிகு எங்கள் இதய தெய்வம் புரட்சித் தலைவர் அவர்கள் ஏற்படுத்திய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் என்னை இணைத்து கொண்டு இதுவரை MGRுக்காக அவர் நினைவாகவே நான் வாழ்ந்து வருகின்றேன். 30 ஆண்டு காலம் அவருடைய ஆட்சிகள் தமிழ்நாட்டிலே நடந்தாலும் புரட்சித் தலைவர் என்ன ஒரு வார்த்தை சொன்னார், அதன்படி அவருடைய வழியில் நேர்மை, உண்மை, நியாயம் என்ற வழியிலே நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன்.
சரி, இப்போ புரட்சி தலைவர் வந்து ஒரு கட்சியை ஆரம்பித்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னு வச்சிருக்காரு, அவருடைய கட்சி. அதுலேருந்து நீங்கள் ஏன் வெளியே வந்து புதுசாக ஒரு இயக்கம் அவர் பேரில் ஆரம்பிக்க வேண்டிய அவசியம் என்ன?
அவர் இருக்கும் வரை அந்த இயக்கத்தில் நான் பணியாற்றினேன். அவர் மறைவுக்கு பிறகு அவருடைய துணைவியார் VN ஜானகியம்மாளுடைய அமைப்பிலே பணியாற்றி வந்தேன். அதன் பிறகு ஏற்பட்ட அம்மாவினுடைய ஆட்சியிலே எனக்கு பிடிக்காத சில குறைபாடுகள் எல்லாம் இருந்ததன் காரணமாக அதிலிருந்து விலகி அன்றைய தினமே நான் புரட்சித் தலைவர் MGR மக்கள் முன்னேற்ற கழகம் என்ற ஓர் அமைப்பை உருவாக்கி என்னால் முடிந்த அளவு என்ன செய்ய முடியுமோ ஏழை எளியோருக்கு அவற்றையெல்லாம் நான் செய்து கொண்டிருந்தேன்.
இது அரசியல் அமைப்பு கிடையாது, சமூக சேவைக்கான ஒரு அமைப்புங்களா?
இல்லை, MGR மக்கள் முன்னேற்ற கழகம் என்பது அரசியல் அமைப்பு தான், அரசியலுடைய நோக்கம் கொண்டது தான்.
சரி சரி. தேர்தல் பாதையில் இல்லை?
தேர்தல் பாதையிலே சில நேரங்களில் தேர்தலை நாங்கள் சந்தித்தோம். ஆனால் தமிழ்நாட்டு மக்கள் வந்து பணம் என்ற ஒரு எண்ணம் இருக்கும் பட்சத்தில் எங்களை போன்ற புரட்சித் தலைவர் MGR இயக்கத்தில் உள்ள அவர்களை எல்லாம் மறந்து எதிரணிக்கு வாக்களிக்க ஆரம்பித்தார்கள். அதன் காரணமாக இனி நாம் என்ன செய்ய வேண்டும், அதற்காக இந்த இயக்கத்தை விட்டுவிட்டு நான் வெளியேறவும் முடியாது. காரணம் என்னவென்றால், என்னை பெற்றெடுத்த தாய்க்கு அடுத்து நான் வணங்குவது புரட்சித் தலைவர் MGR அவர்களைத்தான். அதன் அடிப்படையிலே அவருடைய வழியை நாம் பின்பற்ற வேண்டும். அவ்வழி பொதுமக்களுக்காக ஒரு பொது சேவையாக இருக்க வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணத்தில் கடந்த ஒரு 6 மாதத்திற்கு முன்பாக மக்கள் திலகம் MGR அறக்கட்டளை என்ற ஓர் அமைப்பை ஏற்படுத்தி அதன் மூலம் ஏழை எளிய சாலையோரம் ஒருவேளை சாப்பாட்டிற்காக காத்து கொண்டு இருப்பவர்களை நோக்கி அவர்களுக்காக நான் உணவுகளை வழங்கி வருகிறேன்.
தினமும் இந்த சாலையோர மக்களுக்கு பண்ணிட்டு இருக்கீங்களா?
மாதத்தில் 3 தடவை நான் வழங்கி கொண்டிருக்கின்றேன். அவ்வாறு வழங்க காரணம் என்னவென்றால், புரட்சித் தலைவர் MGR வாழ்ந்த காலத்தில் அவரது இல்லமான ராமாபுரம் தோட்டத்திற்கு யார் சென்றாலும் முதலில் நீங்கள் சாப்பிட்டு வாருங்கள், அதன் பிறகு நாம் பேசிக்கொள்வோம் என்று அவர் சொல்வார். அந்த பாதையை பின்பற்றி அவருடைய ஒரு கால் தூசிக்குத்தான் என் போன்றவர்கள் எல்லாம் சமம். இருந்தாலும் எங்களுடைய உழைப்பில் எதை அன்றாட அவர் 200 பேர்த்துக்கு உணவளித்தார். நான் இந்த இயக்கத்தின் சார்பாக, இந்த அறக்கட்டளை சார்பாக ஒரு 10 பேருக்காவது உணவளிக்க வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணத்தில் இந்த உணவுகளை நான் வழங்கி வருகின்றேன்.
இது வேற என்னென்ன மக்கள் திலகம் MGR அறக்கட்டளை மூலமாக வேற என்ன உதவிகள், நலத்திட்டங்கள் ஏதாவது பண்ணுறீங்க?
நலத்திட்டங்கள்னால் ஏழை எளியவங்க, ரொம்ப கஷ்டப்படுறவங்க, அதாவது வந்து நிறைய படித்து பணம் கட்டாமல் வழி இல்லாதவங்க, அவங்களுக்கு முடிஞ்சால் நம்ம ஏதாவது ஒன்று பண்ணி கொடுக்குறதுங்க.
கல்வி.
வயசானவங்க கல்விக்காக பண்ணுறது. அப்புறம் திரும்ப ரெண்டாவது மருத்துவ ரீதியாக வந்து ஏதாவது அவங்களுக்கு வந்து ஏதாவது பண்ணி இந்த மருத்துவ முகாம்கள் எல்லாம் ஏற்படுத்துறது. அதுபோல் சில வேலைகளெல்லாம் நான் பண்ணிகிட்ருக்கேன். அதாவது வந்து நான் வந்து ஒரு சாதாரண ஒரு ஆள் தான். பெரிய லெவலில் கோடி கோடியாக சம்பாரிச்சிருந்தா அவருக்காக அன்னாடு வந்து நான் ஒரு 500 பேர்த்துக்கு கூட நான் சாப்பாடு போடுவேன். ஆனால் அந்த அளவுக்கு எனக்கு வசதி வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. அதனால் நம்மளால் முடிஞ்ச அளவு என்ன இருக்கோ அவருக்காக அந்த நன்றிக்காக நம்ம பண்ணணும்னு இதை நான் பண்ணிட்டு வர்றேன்.
சரி, ஆமாம்.
அதுக்காக வந்து கிட்டத்தட்ட ஒரு 500 வால் போஸ்டுகள் அடித்து அதை ஊர் தலைவர் MGR அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு அவரது நினைவாக அவருடைய புகழை எங்கும் சேர்க்க வேண்டும் என்ற அடிப்படையிலே கிட்டத்தட்ட ஒரு 500 சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டு அன்றைய தினம் சாலையோரம் வாழும் ஏழை எளிய மக்களுக்கு உணவளித்து சில நலத்திட்ட உதவிகளையும் வழங்கினோம்.
சார், இப்போது 2026ஆம் ஆண்டு மீண்டும் திமுக ஜெயிக்குமா, இல்லை அதிமுக ஆட்சிக்கு வர வாய்ப்பு இருக்கா? புரட்சி தலைவருடைய ஆட்சி வருமா?
2026ஆம் ஆண்டு நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து தேர்தலை சந்தித்தால் நிச்சயமாக புரட்சித் தலைவர் MGRனுடைய ஆட்சியை மீண்டும் நாம் கொண்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
அனைவரும்னா இந்த
நாம் ஆங்காங்கே பிரிந்து தனித்தனியாக சென்றால் மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஆட்சிக்கு வரும்.
கண்டிப்பாங்க சார். உங்களுடைய நல்ல நோக்கம் நிறைவேற, உங்களுடைய இலக்கு வெற்றி அடைய எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி.
நன்றி, வணக்கம்.